உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா முப்பத்தி எட்டு இருபது, கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார். இன்னைக்கு இயேசு ஒரு ஹீரோவாக வந்து உங்களை காப்பாற்ற வருவார். ஒரு இரட்சகராக வந்து உங்களை ரட்சிக்க வருவார். சரிங்களாங்க? தொடர்ந்து உதவி செய்ய போறார். தொடர்ச்சியான உதவிகளை உங்களுக்கு செய்ய அவர் ரெடி. யாரும் நுழையாத இடத்திற்கும் அவர் வந்து உங்களுக்கு உதவி செய்ய அவர் ரெடி. சரிங்களா? உங்களுக்காக இரட்சகராக வருவார், ஒரு ஹீரோவாக வருவார். எங்க நீங்க எங்க இருந்தாலும் அவர் உங்களை தேடி வந்துருவார். ஏங்க அப்படி வரணும்? ஏன் இயேசு அப்படிலாம் தேடி வரணும்? ஏன்னா நீங்க தான் அவருடைய பொண்ணு, அவருடைய பையன். உங்களை தான் தேடி வருவார். அதனால வந்து உங்களை ரட்சிப்பதற்காக, காப்பாற்றுவதற்காக இயேசு வருவார். உங்க வியாதியிலிருந்து உங்களை ரட்சிப்பார். உங்க வறுமையிலிருந்து, உங்க பற்றாக்குறைகளிலிருந்து உங்களை ரட்சிக்க வர்றாரு. சரிங்களாங்க? உங்க வேதனைகளிலிருந்து, உங்க முடியாமைகளில் இருந்து உங்களை ரட்சிக்க, உங்களை காப்பாற்றுவதற்காக இந்த ஹீரோ இயேசு வருகிறார். சரிங்களா? இயேசு வந்து ஹீரோவாக பார்க்கறதுக்கு நம்ம ஆசைப்படுறோம். கரெக்டா? அப்போ எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. எதுவுமே செய்ய முடியாதெல்லாம் செய்து கொடுப்பார். தொடர்ச்சியான ஒரு உதவி கிடைக்கும். எப்படியோ காப்பாற்றிட்டு வாருங்க. அவர் வந்தால் அவ்வளோதான், ரட்சிப்பு உறுதி. அவர் வந்துட்டாருன்னா ஒரு இடத்துல ரட்சிப்பு உறுதி. நம்மளை காப்பாற்ற அண்ணன் தம்பி கூட வரமாட்டாங்க. ஆனால் நம்ம தேவன் வருவார். சரிங்களா? இவளுக்கு என்ன ஆனால் நம்மளுக்கு என்ன, இவளுக்கு என்ன ஆனால் நம்மளுக்கு என்னன்னு கதவை பூட்டி உட்கார்ற கும்பல் தான் இருக்கு. ஆனால் இயேசு இருக்காருல்ல, பரலோகத்தை பூட்டி உட்கார மாட்டார். என்ன ஐயோ என் பிள்ளை என் பையன் அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்து உங்களை காப்பாற்றுவாரு. சரிங்களா? சும்மாலாம் உட்கார மாட்டார். அவருடைய பிள்ளைங்களுக்கு உதவி செய்வார். முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தா குளத்துல அவங்க உட்கார்ந்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா? அவருக்கு அவங்க அண்ணன் தம்பியோ அவங்க சொந்தக்காரங்களோ யாரும் பார்க்க வரல, பக்கத்து வீட்டுக்காரங்களோ யாரும் அவரை வந்து பார்க்க வரல. ஆனா இயேசு வர்றாரு. வந்துட்டு என்ன சொல்றாரு? உன் படுக்கையெல்லாம் எடுத்துக்கோ, நீ என்னென்ன ஜாமானோட வந்த பெதஸ்தா குளத்துக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் தூக்கிட்டு போ, ஏன்னா திரும்பி வரக்கூடாது நீ இங்க, நான் உன்னை வந்து முற்றிலுமாக வீட்டுக்கு அனுப்பிடுவேன், திரும்ப இங்க வந்து உட்காந்துடாத.
திரும்ப உன் ஜாமான் எடுக்கிறேன்னு கூட வந்துடாது, எல்லாத்தையும் எடுத்துட்டு வக்கேட் பண்ணு அப்படின்னு அனுப்புறாரு. முற்றிலுமான ஒரு விடுதலை பண்ணி அந்த பெதஸ்தா குளத்துல இருந்த அந்த வியாதியஸ்தனை சொஸ்தமாக்கி அனுப்புறாருங்க. அவங்க போயிட்டாங்களா? அப்புறம் நம்ம இயேசு என்ன பண்றாரு பாருங்களேன், தொடர்ச்சியாக உதவி செய்கிறாரு, தொடர்ந்து உதவி செய்கிறாருங்க. சர்ச்சுக்கு அவனை பார்க்கணுன்னே அவனை ஃபாலோ பண்றாரு. அவனை ஃபாலோ பண்ணி அப்புறம் சொல்றாரு, அவன் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு சர்ச்சுக்கு வரான், தேவாலயத்துக்கு வரான். அப்போ இயேசு பார்த்து சொல்றாரு, இதுக்கு மேலே பாவம் செய்யாத அப்படின்னு அவன்கிட்ட இன்னும் அவனை அவனை வந்து அதிகமாக இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை அவன் பெற்றுக்கொள்ளணும்னு அவன் பின்னாடி ஃபாலோ பண்றாரு. அவன் இயேசு பின்னாடி ஃபாலோ பண்ணவன் கிடையாது, அவன் ஒரு சீடனே கிடையாதுங்க. ஒரு பாவி, ஒரு வியாதி உள்ளவன், அவனை ஃபாலோ பண்றாரு. எதற்கு? அவனை காப்பாற்றணும், அவனை ரட்சிக்கணும்னு. அப்படிதான் நம்ம எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும், அவ்வளோ மோசமானவங்களாக இருந்தாலும் நம்மளை ஃபாலோ பண்றாருங்க. எதுக்கு? இவங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாமா, இவங்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு. சரிங்களா? பயப்படாதீங்க. உங்க ரட்சகர், உங்க ஹீரோ இயேசு உங்களை தேடி வந்து உங்களை ரட்சிப்பார், காப்பாற்றுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா?
அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க பா. உங்கள் பிள்ளைங்களை ரட்சிப்பதற்காக, காப்பாற்றுவதற்காக நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு தொடர்ந்து உதவி அனுப்ப போகிறீங்க. தொடர்ந்து உங்கள் பிள்ளைங்களை ஃபாலோ பண்ணி அவங்கள காப்பாற்ற போகிறீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்கப்பா. சாமி நோயாளியாக இருக்கக்கூடாது. விடுதலை, விடுதலை பெறணும், விடுதலை பெறணும். உடனடியான விடுதலை வேணும்பா. பா நன்றி ராஜ். மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. பா அங்கெல்லாம் எங்களை பிடிச்சி தள்ளிடாதீங்க. தீ எரிக்கிற இடத்துல நாங்கள் எங்களால் வாழ முடியாது. அப்பா பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் அதெல்லாம் நல்லா உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா.
அப்பா, எப்பொழுது நீங்கள் வருவீங்க அப்படின்னு இந்த பூமியில் ரெண்டாவது தடவை நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம்ப்பா. இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. ஏழு வருடம் அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. பரிசுத்தமாக வாழ்கிறது இந்த இந்த மனிதர்களால் முடியாது. நீங்கள் தான் அதற்கும் உதவி செய்யணும். அப்பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. அப்பா, இந்த பூமியில் ஆயிரம் வருடம் தங்க போகிறீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்ய போகிறீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற ஐஸ் முடிச்சவங்க கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.